வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். அதாவது பத்திரங்களை மாவட்ட பதிவாளர்கள் தணிக்கை செய்ய தடை அப்படிங்கிற விஷயத்தை தமிழ்நாட்டின் பதிவுத்துறை தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அந்த விஷயங்கள் தினமலர் செய்தித்தாளில் வரப்பெற்றவை. இப்போ வாசிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். சென்னை நிர்வாகப் பணியில் இருக்கும் மாவட்ட பதிவாளர்கள் அதே மாவட்டத்தில் பதிவான பத்திரங்கள் மீதான தணிக்கையில் ஈடுபட தடை விதித்து பதிவுத்துறை ஐஜி தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் ஒவ்வொரு பதிவு மாவட்டத்திலும் நிர்வாக பணிக்காக மாவட்ட பதிவாளர் ஒருவர் உதவி ஐஜி நிலையில் நியமிக்கப்படுகிறார். அத்துடன் தணிக்கை பணிக்கு ஒரு மாவட்ட பதிவாளர் நியமிக்கப்படுகிறார். முறைகேடுகள். நிர்வாக பணிக்கான மாவட்ட பதிவாளர்கள் புதிய மனைப்பிரிவுகளுக்கு வழிகாட்டி மதிப்புகள் நிர்ணயிப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொள்கின்றனர். தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் ஒவ்வொரு சார் பதிவாளர் அலுவலகத்திலும் பதிவாகும் அனைத்து பத்திரங்களையும் ஆய்வு செய்ய வேண்டும். சில மாவட்டங்களில் தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி நிர்வாக மாவட்ட பதிவாளராக யாரும் வராமல் பார்த்து கொள்கின்றனர். இன்னும் சில இடங்களில் நிர்வாக மாவட்ட பதிவாளர்கள் பத்திரங்கள் மீதான தணிக்கையை மேற்கொள்கின்றனர். ஒரே நபர் இரண்டு நிலைகளில் செயல்படும் போது பல்வேறு முறைகேடுகள் மறைக்கப்படுவதும் லஞ்ச வசூலும் நடப்பதாக பதிவுத்துறைக்கு புகார்கள் சென்றன. இதை தடுக்க பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். தவிர்க்க வேண்டும். அதில் கூறியிருப்பதாவது: நிர்வாக மாவட்ட பதிவாளர்கள் அதே மாவட்டத்திற்கு உட்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்களில் பதிவான பத்திரங்களை தணிக்கை செய்வதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஒரு தணிக்கை மாவட்ட பதிவாளர் பணியிடம் காலியானால் வேறு மாவட்டத்தில் உள்ள மாவட்ட பதிவாளரை தான் அங்கு கூடுதல் பொறுப்பில் நியமிக்க வேண்டும். தற்போது நிர்வாக மாவட்ட பதிவாளர்கள் அதே மாவட்டத்தில் தணிக்கை பணிக்கு கூடுதல் பொறுப்பில் நியமிக்கப்பட்டு இருந்தால் உடனடியாக அவர்களை விடுவிக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் நிர்வாக மாவட்ட பதிவாளர்கள் அதே பகுதியில் தணிக்கையில் ஈடுபட அனுமதிக்க கூடாது. இது தொடர்பான உத்தரவுகளை டிஐஜிகள் பிறப்பிக்கவும் கூடாது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. ஆம், மாநிலத்துடைய பதிவுத்துறை தலைவர் அவர்கள் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவு நூறு சதவிகிதம் உண்மையானவைதான் என்பதற்கு எடுத்துக்காட்டு ஒன்றை பார்க்கலாம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் மாவட்ட பதிவாளர் நிர்வாகமாக செயல்படக்கூடியவர் திருமதி ரூபியா பேகம். மாவட்ட பதிவாளர் தணிக்கைக்கு பணி செய்யக்கூடிய பதிவாளர் பெயர் திரு ரகுமூர்த்தி அவர்கள். இந்த இரண்டு பதிவாளர்களும் மோசடி பத்திரப்பதிவு, ஆள்மாறாட்ட பத்திரப்பதிவு தொடர்பான பத்திரங்களை ரத்து செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டப்பிரிவு செவன்டி செவன் ஏவின் படி இந்த இரண்டு பதிவாளர்களும் ஒவ்வொரு செயல்முறையை பிறப்பித்துள்ளார்கள். மாவட்ட தணிக்கை பதிவாளர் திரு ரகுமூர்த்தி அவர்கள் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதில் சர்வே எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று பார் ஒன்று என்பதற்கு பதிலாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து பார் ஒன்று என பதிவு செய்யப்பட்டதற்காக மூன்று ஏக்கருக்குரிய நிலத்தை பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை ரத்து செய்து இண்டக்ஷன் எரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈசியோடைய இதில் போய் பதிவு செய்து வைத்துள்ளார். மாவட்ட பதிவாளர் நிர்வாகம் திருமதி ரூபியா பேகம் அவர்கள் பிறப்பித்துள்ள செயல்முறை ஆணையில் சர்வே எண் முன்னூற்றி அறுபத்தி எட்டு பார் ஒன்பது என்பதற்கு பதிலாக முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது பார் ஒன்பது எனவும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். வாரிசுகளில் நேரடி வாரிசாக இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரை தவிர மற்றவர்கள் நேரடி வாரிசில் வரவில்லை. ஆனால் நேரடி வாரிசுடைய ஃபோட்டோவை ஒட்டப்படாமல் இரண்டாவதாக வரக்கூடிய பேரப்பிள்ளைகள் என்ற வாரிசுடைய தளத்தில் வரக்கூடிய பேத்தியுடைய ஃபோட்டோவை ஒட்டப்பட்டு முன்னோருடைய சொத்துக்கள் விடுதலையாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதில் இரண்டு வாரிசுகளுடைய பெயர்கள் மறைக்கப்பட்டு பாகம் பிரிக்கப்பட்டது போல் பதிவு செய்யப்பட்டிருக்கும். மூன்றாவதாக அந்த பத்திரத்தில் நான்கு எல்லைகள் குறிப்பிடப்பட்டு இருக்காது. நான்காவதாக பார்த்திங்கன்னா இது முன்னோர்களுடைய சொத்து சம்பந்தப்பட்டது, அதாவது பூர்வீக சொத்துக்கள். இதுக்கு முன்னோர்களுடைய இறப்புச் சான்று, வாரிசு சான்று இணைக்கப்பட வேண்டும். ஆனால் இதில் இணைக்கப்பட்டிருக்காது. ஐந்தாவதாக பார்த்தீங்களே ஆனால் நான்கு சர்வே எண்கள் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட இடம். அந்த இடத்துல பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நீர்நிலை சார்ந்த வாய்க்கா ஒன்று செல்கிறது. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஏழரை மீட்டரும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ஆறு மீட்டரும் உள்ள அகலம் கொண்ட ஒரு வாய்க்கா. அது சென்று கொண்டிருப்பதை தெரிந்தும் இந்த நான்குகள்லாம் போடாமல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தெரிந்தும் இதில் இப்படியெல்லாம் பொய்யான விஷயத்தெல்லாம் பயன்படுத்தி தான் இந்த பத்திரத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்தும் இந்த மாவட்ட பதிவாளர் நிர்வாகம் திருமதி ரூபியா பேகம் அவர்கள் பிறப்பித்த உத்தரவில் இந்த பத்திரத்தை ரத்து செய்ய சொல்லி இண்டக்ஷன் எரரில் ஏற்றுவதற்கு உரிய பணியை மேற்கொள்ளாமல் கையூட்டு பெற்றுக்கொண்டு எதிர்த்தரப்பினருக்கு சாதகமாக செயல்முறை ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் மாவட்ட பதிவாளர் திருமதி ரூபியா பேகம் அவர்கள் பிறப்பித்த உத்தரவில் பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு கையொப்பமிடப்பட்டிருக்கும். எதிர்த்தரப்பினரை அழைத்து பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நேரடியாக அந்த செயல்முறை ஆணையை கொடுக்கப்பட்டு அனுப்புகை பதிவேட்டில் கையொப்பம் பெறப்பட்டிருக்கும். பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா அலுவலக நாள், பன்னெண்டு பதிமூணு விடுமுறை நாள், பதினான்கு அலுவலக நாள், பதினைந்து ஆகஸ்ட்டு ஃபிஃப்டீன்த்து சுதந்திர தினம் பதினாறாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா வடக்கநந்தல் சார் பதிவாளர் அலுவலகத்தில் அந்த பொதுப்பணிக்கு சொந்தமான வாய்க்கா செல்கிறது என்று சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நான்கு சர்வே எண்களையும் வேறு ஒரு நபருக்கு எதிர்த்தரப்பினர் கிரயம் செய்து கொடுப்பதை கொடுப்பதை சார் பதிவாளர் ஏற்றுக்கொண்டு அந்த பத்திரத்தையும் பதிவு செய்து கொடுத்திருக்கிறார். அதில் வாய்க்கா செல்வதற்கு உண்டானதில் வந்து எவ்வித வாய்க்காவும் செல்லவில்லை என்று ஒரு உறுதிமொழி சான்றும் எதிர்வாதி கொடுத்திருப்பார். அந்த ஆவணத்தோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய வரப்படத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கும், அந்த வாக்கியாவை குறிப்பிடப்பட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏ பதிவேட்டில் அந்த சர்வே நம்பர் பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான வாக்கியா என்று ஒரு ஏ லிஸ்ட்டும் அந்த பத்திரத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்தும் தவறாக அந்த பத்திரத்தை பதிவு செய்து சார் பதிவாளர் திரு சதீஷ் அவர்கள் ஒரு பத்திரத்தை உருவாக்கியதனால் இன்றைக்கி அந்த இடம் வருவாய்த்துறை மூலமாக உட்பிரிவும் செய்யக்கூடிய சூழலுக்கு மாறி உள்ளது. அப்போ இது போன்று தவறுகளை ஒருவர் ஒருவர் பயன்படுத்தி பொதுமக்களுடைய சொத்துக்களை பறிபோகும் அளவிற்கு செய்வதனால் ஏற்படும் மன உளைச்சலுக்காக போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த உத்தரவு நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோ தமிழ்நாட்டுடைய பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கு சென்றடையும் வரை அனைவரும் இதை ஷேர் பண்ணுங்கள். பதிவுத்துறை தலைவருடைய அலுவலகத்தில் என்னுடைய புகார் மனு உள்ளது. அதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.